வியட் மின் கட்சியின் உதயம். இந்தோ சீனாவில் இருந்த அரசியல் கட்சிகளில் வியட்நாம் தேசிய கட்சியே முக்கியமானது. இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்தோ சீனாவில் இருந்த அரசியல் கட்சிகளில் எந்த கட்சி ரொம்பவும் முக்கியமானதுன்னு கேள்வி கேட்டாங்கன்னா வியட்நாம் தேசிய கட்சி தான் ரொம்பவும் முக்கியமானது. இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் உருவாக்கப்பட்ட இந்த கட்சி மக்கள் தொகையில் பணக்காரர்களையும் நடுத்தர பிரிவு மக்களையும் கொண்டிருந்தது. அதாவதுன்னா இப்போ ஒரு கட்சி புதுசாக உருவாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று இப்போ தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள சார்ந்து உருவாக்குவாங்க. இப்போ பணக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குவாங்க. விவசாயிகள் அப்படின்னா அவங்கள சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கமோ ஒரு கட்சியோ உருவாக்குவாங்க. ஆனால் இந்த வியட்நாம் தேசிய கட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரர்களையும் கொண்டது இந்த கட்சி, நடுத்தர பிரிவு மக்களையும் இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர்களாக கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வியட்நாம் வீரர்கள் இராணுவ புரட்சி வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. பிரெஞ்சு கவர்னர் ஜெனரலை கொலை செய்வதற்கான முயற்சியும் தோல்வியடைந்தது. அப்போது இதை நோட் பண்ணிக்கோங்க. டேஸில் வியட்நாம் வீரர்கள் இராணுவ புரட்சி செய்தனர் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் வீரர்கள் இராணுவ புரட்சி செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு கவர்னர் ஜெனரலை கொலை செய்வதற்கான முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருச்சு. இதனைத் தொடர்ந்து கம்யூனிஸ்டுகளின் தலைமையில் மிக பெரும் விவசாயிகளின் புரட்சியும் நடைபெற்றது. ஸோ இராணுவம், கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் விவசாயிகள், சரிங்களா? ஸோ எல்லாருமே அவங்க சைடில் இருந்து எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு தெரியுது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வியட்நாம் வீரர்கள் இராணுவ புரட்சி செஞ்சுருக்காங்க. பிரெஞ்சு கவர்னர் ஜெனரலை வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்ய முயற்சி செஞ்சுருக்காங்க, அதுவும் தோல்வி அடைஞ்சிருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுகளுடைய தலைமையில் மிக பெரும் விவசாயிகள் புரட்சி வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. இந்த புரட்சி ஒடுக்கப்பட்டதை தொடர்ந்து வெள்ளை பயங்கரவாதம் அரங் என்பது அரங்கேறியது. புரட்சியாளர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டனர். அதாவது இந்த புரட்சிகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்தது இல்லைங்களா? இப்போ இந்த புரட்சியை வந்தால் ஒடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க இவங்க வெள்ளைக்காரங்க என்ன பண்ணுவாங்க? துப்பாக்கி சூடு நடத்துவாங்க. பார்த்த இடத்துல சுட்டு தள்ளுங்க அப்படின்றவாங்க. ஸோ இந்தோ சீனா பகுதியில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேறி இருக்குது. அதுக்கு என்ன பேர் அப்படின்னா வெள்ளை பயங்கரம், White Terror அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரியே இந்தியாவிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை அப்படின்னு நடந்தது. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புரட்சி பண்ணாங்க. ஜென்ரல் டயர் அப்படிங்கிறவருடைய உத்தரவின் பேரில் அடித்து சுட்டு நோத்திட்டாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு அவர் அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி நடந்தது. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் நடந்தது. அதே மாதிரியே இந்தோ சீனா பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பயங்கரவாதம், White Terror அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. அந்த ஆப்ரேஷன் வந்து White Terrorனு சொல்லுவாங்க. ஸோ புரட்சியாளர்கள் ஆயிரக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் இங்கே பாருங்க, பட ஒருத்தர் படத்தில் ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, ஹோ சி மின் அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கொடுத்துருக்காங்க. ஸோ இவரை பற்றி நம்ம ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு வந்துடலாம். அவரை பற்றி தான் இங்கே கீழே பாருங்கள், இந்த பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. அவரை பற்றி பார்த்துட்டு நம்ம இந்த டாப்பிக்கை தொடரலாம். ஏன்னா இந்த டாப்பிக்குக்கும் இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இருக்குது.
ஹோ சி மின் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் வந்து பார்த்தீங்கன்னா டோங்கிங்கில் பிறந்தார். ஸோ ஹோ சி மின் அப்படிங்கிறவர் எங்கே பிறந்தார் அப்படின்னா டோங்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்திருக்காரு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் வந்து பிறந்திருக்காரு. ஹோ சி மின் அவருடைய இருபத்தி ஓராவது வயதில் அவர் ஐரோப்பாவுக்கு போயிருக்காரு. லண்டன் உணவு விடுதி ஒன்றில், ஐரோப்பா அப்படின்னா என்ன, அந்த பகுதி தான், இந்த லண்டன், அந்த பிரான்ஸு, அந்த பகுதி தான் அந்த ஐரோப்பா பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. லண்டன் உணவு விடுதி ஒன்றில் சமையல் கலைஞராய் பணியாற்றிய அவர் பாரிஸ் வந்து போயிருக்கார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமையல் கலைஞராக பணியாற்றி வேலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பாரிஸ் போயிருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாரிஸ் அமைதி மாநாட்டில் வியட்நாமின் சுதந்திரத்துக்காக ஆதரவு திரட்டினார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் கலை கலைஞராக பணியாற்றியிருக்காரு. அது ஜஸ்ட் வேலை மட்டும்தான். பட் இவர் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எது இருக்குது அப்படின்னா நம்மளுடைய வியட்நாமுடைய சுதந்திரத்துக்காக போராடணும் அப்படின்ற எண்ணம் தான் இந்த ஹோ சி மின் அப்படிங்கிறவருடைய மனசில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. இவர் எதுக்கு பாரிஸ் போயிருக்காரு அப்படின்னா பாரிஸில் நடந்த அமைதி மாநாட்டில் வியட்நாமின் சுதந்திரத்துக்காக ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா திரட்டியிருக்காரு. தினசரிகளில் இந்த ஹோ சி மின் எழுதிய கட்டுரைகளும் குறிப்பாக விசாரணையில் பிரெஞ்சு காலனி ஆதிக்கம் அப்படின்ற சிற்றேடு அவரை நன்கறியப்பட்ட வியட்நாமிய தேசியவாதி ஆக்கியது. ஸோ இந்த ஹோ சி மின் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் வந்து பார்த்தீங்கன்னா டோக்கிங்கில் பிறந்திருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பா போயிருக்காரு. அங்கே இருக்கிற ஒரு லண்டன் விடுதியில் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் கலைஞராக பணியாற்றியிருக்காரு. அப்புறம் பாரிஸ் போயிருக்காரு. பாரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்த அமைதி மாநாட்டில் வியட்நாமுடைய சுதந்திரத்திற்கு வந்து ஆதரவு திரட்டியிருக்கார். ஸோ இப்போ இவரெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. பட் வியட்நாமில் இருக்கிற மக்களுக்கு இவரை பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. ஸோ இவர் எப்படி வந்து தெரிஞ்சிருக்கு எல்லாத்துக்கும் அப்படின்னா, தினசரிகளில் அப்படின்னா ஒரு பத்திரிகையில், தினசரிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையில் இவர் எழுதிய கட்டுரை என்ன கட்டுரை அப்படின்னா விசாரணையில் பிரெஞ்சு காலனி ஆதிக்கம் அப்படின்ற ஒரு சிற்றேடு அவரை நன்கறியப்பட்ட வியட்நாமிய தேசியவாதி ஆக்கியது. என்னதான் இருந்தாலும் இப்போ ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அடித்து உருட்டி மிரட்டுறாங்க, சரிங்களா? அவருக்கு விவரம் தெரியல, மிரட்டுறாங்க, பயந்துக்கிட்டு அவர் சொல்கிறதெல்லாம் செய்கிறாரு. இப்போ எதிர்த்தாப்புல ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்த்துக்கிட்டு இருந்து என்ன பண்ணுவார், இவன் ஏன் இந்த மனுஷன் இந்த அருட்டி அடித்து மிரட்டி உருட்டுறான், அவனுக்குன்னு ஒரு தனி மனித உரிமை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்கிறாரு, அவர்கிட்ட போய் பேசுகிறாரு. இந்த மாதிரி நீங்கள் இருக்காதீங்க, உங்களுக்குன்னு உரிமை இருக்குது, அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒருத்தர் சொல்லணும் இல்லைங்களா? சொன்னாதான் வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வு ஏற்படும் மக்களுக்கு. ஸோ இந்த ஹோ சி மின் என்ன பண்ணுறார் அப்படின்னா தினசரிகளில் கட்டுரைகள்லாம் எழுதுறார். குறிப்பாக அவர் எழுதின விசாரணையில் பிரெஞ்சு காலனி ஆதிக்கம் அப்படின்ற சிற்றேடு தான் இந்த ஹோ சி மின் அப்படிங்கிறவரை நன்கு அறியப்பட்ட ஒரு தேசியவாதி ஆக்குச்சு. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நன்கு அறியப்பட்ட தேசியவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. காந்தியடிகள்லேருந்து நம்ம இதில் சுப்பிர பாரதியார், பாரதியார்லேருந்து சுப்பிரமணிய சிவாலேருந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நன்கு அறியப்பட்ட தேசியவாதிகள். நமக்கு தெரியாத தேசியவாதிகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நன்கறியப்பட்ட தேசியவாதி வியட்நாமில் இந்த ஹோ சி மின் அப்படிங்கிறவர். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஹோ சி மின் பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கியவர்களில் ஒருவராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியவர்களில் ஒருவராக இந்த ஹோ சி மின் இருக்கார். ஸோ பிரெஞ்சு கம்யூனிஸ்ட் கட்சி எப்பொழுது உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா அவர் மாஸ்கோ சென்று புரட்சி நுட்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு இருக்காரு. அதாவது அங்கே வந்து ஏதாவது கிளாஸ் எடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ சொல்லுவாங்க, இந்த விஷயத்தை எந்த இடத்துல சொல்கிறாங்க, இந்த இடத்துல கிளாஸ் எடுக்கிறாங்க, இந்த இடத்துல விஷயத்தை சொல்லித்தராங்க அப்படின்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல போய் கற்றுக்குறோம். ஸோ அதே மாதிரி ஹோ சி மின் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறமா அவர் மாஸ்கோ போய் புரட்சியோடைய நுட்பங்களை வந்து கற்றுக்கிறார். அங்கே வந்து ஏற்கனவே புரட்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க கூட போயிட்டு நான் இந்த நாட்டிலிருந்து வரேன், நாட்டு மக்களுக்காக போராடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ட்ராவல் பண்ணி புரட்சியோட நுட்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கிற மாதிரி, லைக் that அந்த மாதிரி கற்றுக்கிற மாதிரி இவர் கற்றுருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்சிகர இளைஞர் இயக்கம் அப்படின்ற அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோ சி மின் நிறுவியிருக்காரு. புரட்சிகர இளைஞர் இயக்கம் அப்படின்ற அமைப்பை ஹோ சி மின் எப்பொழுது நிறுவினார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காரு. புரட்சிகர இளைஞர் இயக்கம் என்னும் அமைப்பை நிறுவியவர் யாரு அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஹோ சி மின். எப்படி கேட்டாலும் எழுதணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹோஷிமிங்கை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வியட்மின் கட்சியோடைய உதயம் அந்த டாப்பிக்கில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் ஹோஷிமிங்கோட தான் இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆக போகுது. அதாவது என்னென்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இராணுவ வீரர்கள் புரட்சி செஞ்சாங்க. இப்போ பிரெஞ்சு கவர்னர் ஜெனரலை வந்து பார்த்தீங்கன்னா கொலை செய்கிறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. அதனை தொடர்ந்து கம்யூனிஸ்டு கம்யூனிஸ்டுகளுடைய தலைமையில் மாபெரும் விவசாயிகள் புரட்சி நடந்துச்சு. ஸோ அந்த விவசாய புரட்சிகளில் தான் வந்து பார்த்தீங்க புரட்சியை தான் ஒடுக்கிறதுக்காக இந்த வெள்ளை பயங்கரவாதம், White Terror அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேறிச்சு அப்படின்னு பார்த்தோம். புரட்சியாளர்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஹோ சி மின் பற்றி பார்த்தோம். சரி, இப்போ இந்த வெள்ளை பயங்கரவாதத்திற்கு பின்னர் ஹோ சி மின் மாஸ்கோ போயிருக்கார். சரிங்களா? ஸோ இந்த பயங்கரவாதம் நடந்துருச்சு. ஸோ இவருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்கோ போயிருக்கார் ஹோ சி மின் அப்படிங்கிறவர். ஸோ இது எப்போ நடந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் தான் இந்த வெள்ளை பயங்கரவாதம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ மா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோ சி மின் மாஸ்கோ போயிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளை மாஸ்கோவிலும் சீனாவிலும் கழித்தார். இந்த ஹோ சி மின் என்ன பண்ணியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடந்ததுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த நாட்டிலே இல்லை, மாஸ்கோ போயிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு வந்து பார்த்தி பார்த்தீங்கன்னா போயிருக்காரு. இரண்டாவது உலகப் போருடைய தொடக்கத்தில் பிரான்ஸ் ஜெர்மனியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டது. சரிங்களா? ஜெர்மனி பிரான்ஸை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. தோற்கடிச்சிட்டாங்க அப்படிங்கும்போது என்ன அர்த்தம், பலத்த அடி வாங்கியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். பிரான்ஸ் பிரான்ஸ் ரொம்ப வீக்காக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அப்போது பிரான்ஸு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் ஜெர்மனியில் தோத்ததுனால ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. ஹோ சி மின் அவருடைய தோழர் ஹோஷிமினோ அவருடைய தோழர்களும் இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி வியட்நாமுடைய விடுதலையை முன்னெடுத்தாங்க. இப்போ பிரான்ஸ் வந்து முன்ன மாதிரி ஸ்ட்ராங்காக இல்லை, ரொம்ப வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஹோ சி மின் வந்து அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து திரட்டிக்கிட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய போராட்டத்தை வந்து முன்னெடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஜனவரி திங்கள் எல்லையை கடந்து வியட்நாம் வந்த அவர் வியட்நாம் விடுதலை சங்கம் அல்லது வியட்நாமின் அப்படின்ற அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காரு. அப்போது வியட்மின் அப்படின்ற அமைப்பை நிறுவனவர் யார் அப்படின்னா ஹோ சி மின் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காரு. சரிங்களா? ஸோ அதை வந்து வியட்நாம் விடுதலை சங்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்கிறாங்க. ஸோ இந்த வியட்மின் அப்படின்ற அமைப்பு எப்பொழுது நிறுவப்பட்டது அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவப்பட்டிருக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று ஜனவரி திங்கள் எல்லையை கடந்து வியட்நாம் வந்த ஹோஷிமினும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸும் வியட்நாம் விடுதலை சங்கம் அல்லது வியட்மின் அப்படின்ற அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவியிருக்காங்க. இது தனித்தன்மை வாய்ந்த வியட்நாமிய தேசியத்திற்கு புதிய அழுத்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது. சரிங்களா? ஸோ ஸோ வியட்நாமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியட்நாமுடைய சுதந்திரத்திற்கு ஒரு ஒரு பெரிய ப்ரெஷரை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியட்மின் வியட்மின் கட்சி வந்து கொடுத்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வியட்மின் கட்சியோடைய உதயம்.